வணக்கம். நம் உடலுக்கு தேவையான அத்தனை சத்துக்களும் நம் உணவிலேயே இருக்கின்றன. அதனால்தான் நம் முன்னோர் உணவையே மருந்தாக பயன்படுத்தி வந்தனர். நமக்கு தான் இதன் அருமை தெரிவதில்லை. டிவி ஆட் ஒன்றில் புடலங்காயா என்று வெறுப்போடு கேட்பது போன்றும், அதற்கு மாற்றாக பர்கர் வாங்கி சாப்பிடுவது போன்றும் காண்பிக்கப்படுகிறது. ஆனால் உண்மையில் புடலங்காயில் எத்தனை நன்மைகள் இருக்கு தெரியுமா? புடலங்காயை வாரம் ரெண்டு முறை சமைத்து சாப்பிட்டாலே போதும், நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கிறது. பொதுவாக நாம் சாப்பிடுகிற உணவு என்பது ருசிக்காக மட்டுமல்லாமல் சத்துகள் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். அவைதான் நோய்கள் வரவிடாமல் தடுக்கும். அந்த வகையில் புடலங்காய் எந்த வகையில் நம் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிகவும் பயனுள்ள இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். தொடர்ந்து பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அருகில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்த மறக்காதீங்க. புடலங்காயில் நமது உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான விட்டமின்கள், கால்சியம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, கொழுப்புச்சத்து, புரதச்சத்து போன்றவை ஏராளமாக நிறைந்துள்ளது. இது அதிக நீர்ச்சத்து உள்ள காரணத்தினால் உடலுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. வெயில் நாட்களில் புடலங்காயை உண்பதன் மூலம் வெப்பத்தின் பாதிப்புகளிலிருந்து தப்பிக்கலாம். மேலும் உடலில் உள்ள தேவையற்ற உப்பு நீரை வியர்வை மற்றும் சிறுநீர் மூலம் வெளியேற்றும் தன்மையுடையது. அடுத்து குடல் புண் உள்ளவர்களுக்கு அடிக்கடி வாயிலும் புண் ஏற்படும். இவர்கள் வாரம் ஒரு முறை புடலங்காயை எந்த வகையிலாவது உணவில் சேர்த்து கொண்டு வந்தால் வாய்ப்புண் மட்டுமல்ல, குடல் புண், தொண்டை புண் ஆறும். மேலும் வயிற்றுப்பூச்சி இருந்தாலும் நீங்கிவிடும். இதில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் மலச்சிக்கலை போக்கும் தன்மை உடையதாக இருக்கிறது. பொதுவாக பலருக்கும் காலை நேரத்தில் மலச்சிக்கல் காரணமாக மலம் சரியாக கழிக்க முடியாமல் உடல் மற்றும் மனதளவில் மிகுந்த வேதனை ஏற்படுத்துகிறது. இப்படிப்பட்ட தீவிரமான மலச்சிக்கல் பிரச்சனை தீர அடிக்கடி புடலங்காய் பொரியல், கூட்டு போன்றவற்றை சாப்பிட்டு வந்தால் மலச்சிக்கல் பிரச்சனை எளிதில் நீங்கும். மேலும் அஜீரண கோளாறு இருந்தாலும் நீங்கி உணவு எளிதில் ஜீரணமாகி நல்ல பசியை உண்டாக்கும். அதே போன்று மூல நோய் உள்ளவர்களுக்கு புடலங்காய் நல்ல மருந்தாக செயல்படுகிறது. மேலும் நரம்புகளுக்கு புத்துணர்வு கொடுத்து ஞாபக சக்தியை அதிகரிக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கக்கூடியது. அடுத்து இதை அடிக்கடி சமைத்து சாப்பிட்டு வந்தால் பெண்களுக்கு உண்டாகும் வெள்ளைப்படுதலை குணப்படுத்தும், கருப்பை கோளாறுகளை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. கண் பார்வையும் அதிகரிக்க செய்கிறது. அதே போன்று நமது உடலின் முக்கிய உறுப்பான இதயத்தை ஆரோக்கியமாக வைத்திருந்தாலும் இதயத்திற்கு நலத்தை தருகின்ற இது போன்ற உணவுகள் சாப்பிட்டு வருவது நல்லது. எனவே அடிக்கடி புடலங்காய் கொண்டு செய்யப்பட்ட உணவுகளை சாப்பிடும் நபர்களுக்கு இரத்த அழுத்தம் வெகுவாக குறைந்து இதயம் சம்பந்தமான நோய்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. அடுத்து முக்கியமாக நமது உடலில் இருக்கும் கல்லீரல் உணவுகளில் இருக்கும் விஷத்தன்மைகளை முறித்து உடலுக்கு நன்மையை செய்கிறது. இப்படியான கல்லீரல் ஆரோக்கியமாக இருக்க அடிக்கடி புடலங்காய் கொண்டு செய்யப்படும் கூட்டு, பொரியல் சமைத்து சாப்பிட்டு வர கல்லீரலில் படிந்திருக்கும் நச்சுத்தன்மை முற்றிலும் நீங்கிவிடும். அடுத்து தலைமுடி கொட்டுதல், பித்தநரை அல்லது இளநரை, பொடுகு போன்ற தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள் வாரத்திற்கு மூன்று முறையாவது புடலங்காய் உணவுகளை சாப்பிட்டு வந்தால் தலைமுடி சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் குணமாகும். அடுத்ததாக சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அடிக்கடி புடலங்காய் சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சரியாக வைப்பதோடு சிறுநீரில் அதிகளவு சர்க்கரை சத்துக்கள் வெளியேறாமல் தடுக்கிறது. மேலும் டைப் டூ நீரிழிவு உள்ளவர்களுக்கு இது மிக சிறந்தது. எடை அதிகரிக்காமலும் தேவையான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கவும் உதவுகிறது. முக்கியமாக உடல் உஷ்ணம் அதிகரிக்கும் பொழுது குறிப்பாக ஆண்களுக்கு விந்தணுக்கள் குறைந்து மலட்டுத்தன்மை ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அதிகமாகின்றன. புடலங்காய் குளிர்ச்சி தன்மை நிறைந்த ஒரு காய் என்பதால் இதை சாப்பிடும் ஆண்களுக்கு விந்தணுக்கள் பெருக்கம் ஏற்பட்டு மலட்டுத்தன்மை நீங்கும். எனவே இதன் மருத்துவ பலன்கள் முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதற்கு வாரத்திற்கு ரெண்டு முறையாவது புடலங்காய் உணவுகளை சாப்பிடுவதால் சிறந்த நோய் எதிர்ப்பு சக்தியை பெற முடியும். புடலங்காயில் நன்கு முற்றிய புடலங்காய் சாப்பிடுவதை தவிர்த்து பிஞ்சு அல்லது நடுத்தர முதிர்ச்சி அடைந்த புடலங்காய் சமைத்து சாப்பிடுவது மிகவும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்தடைய நலம் பெற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.